இதில் வரும் அனைத்து காட்சிகளும் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல.
வணக்கம் மக்களே, நான் இந்த சேனலுடைய ஓனர் பேசுகிறேன். ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் வீடியோலாம் டெலீட் பண்ணிட்டேன். மறுபடியும் இந்த சேனல் உங்களை நம்பி ஆரம்பிக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
உள் ரூம்பு.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன சார்?
நீங்க ஏன் சார் வந்தீங்க?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களா சார்?
ஐயோ, நான் வாங்கன்னு கூப்பிட்டு கிரௌடா சார்.
யார் பாது கிரௌடு?
காத்திருந்த கழுகுக்கு வாத்துக்கறி கிடைச்சு போச்சு. பசியோட கிடந்த பாம்புக்கு பச்சை தவளை சிக்கிருச்சு. அடே அம்பி, பண்ண ஜம்முன்னு போறதுக்கு ஜமாத ரெடி பண்ணு, கும்முன்னு போறதுக்கு குதிரை வண்டியை ரெடி பண்றா.
Boys' music taste is different.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. முன்னாடி வந்து உட்காரு, ஏசி குளுகுளுன்னு வரும்.
வேண்டாம், நான் பின்னாலே உட்காந்துக்கிறேன்.
அவன் சொல்லி அனுப்பிச்சிருப்பான்.
This is your reminder, you're not depressed, you just needed some sun. Or somebody's sun.
ஏம்மா, நீங்க பாலிஷ் போட்ட முசைக்கு தர்ற மாதிரி பல்ல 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 பல்லன்னு இருக்கீங்க. அது ஏன் பக்கத்துல இருக்க உங்க புருஷன் கிழிஞ்ச போனி மாதிரி கேவலமா இருக்காது?
எதனாலும் வேணும்னா பக்கத்து ஒரு பஸ் ஸ்டாண்டு கிட்டே கிடைக்கும் சார். கொஞ்சம் தரமானதா வேணும்னா ரொம்ப தூரம் போகணும்.
கும்சல கும்சல குச்சம் சொல்லிக்கிளியே கும்சல உம்சல உம்சலம் சல்ச சல்னு சொல்லிக்கிளியே.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படியும் இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது? ஐயோ வர்றானு.
இப்ப பேசுடா, இதுதான் பேச வேண்டிய நேரம். ஃபீல் பண்ண
ரைட் ஆள
போதும், ஃபீல் பண்ண போதும்னு சொல்லியே இப்ப என்ன மொத்தமா ஃபீல் பண்ண வச்சுட்டியே. நான் ஏன் உன்னை முன்னாடியே மீட் பண்ணிருக்க கூடாது? உன்னை ஏன்?
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
10 toes in when we standing on business. I'm a big stepper, underground method.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா, கரெக்டா?
நல்லா இருக்க.
படம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
என்னடி வாய்ஸ் இது?
என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
ஏ ஸ்வேதா, என்ன உனக்கு பசங்களோட பொண்ணுங்களை ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்குது?
என்னடா? பொண்ணுங்க வந்து அழகா ஸ்ட்ரக்சரா இருப்பாங்க. ஏன்னா நான் பொம்பளை காஜி, அதனாலதான்.
என்னடி இது?
மாடு மாடு மாட்டுக்கு பிறந்த மாடு.
ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க? எனக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல?
ஒரு மாதிரியா இருக்க, நீ தூங்க.
இருக்கு, மெத்தை இருக்கு. டேய் அது இல்லடா.
கரெக்ட்.
உள்ள மூஞ்ச பாரம்மா.
என்னது? இல்ல நீ அதே அப்போ என்ன இந்த கலர் இருக்க? ஆஹா, அப்பா.
எங்கடா பாத்து போற காட்டு பயல?
அப்பா, நான் கல்யாணத்துக்கு போகாதது காரணமே இந்த பிஸ்கட் தான்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
Chain tapak. Chain tapak dum dum.
என்ன சார் விசித்திரமாக இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறேங்க? நானே விசித்திரமான ஆள், ஏன்ட்ட விசித்திரமான கேள்வியெல்லாம் கேட்குறேன்.
சரி, என்ன பண்ணலாம்?
வாழ்க்கை வீண் பண்ணிடாதீங்கடா டே கண்ணு.
மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
ஏய் மாப்பிள, வாழ்க்கையில உண்மைக்கே ரொம்ப கவனம் இருக்கணும்டா. அதை விட்டுட்டு கவனமா இருக்க கூடாதுடா.
Do you not get the concept?
தெரியுது, நீ மூடு.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பாவம், நீ என்ன பண்ணுவ?
என்னடா ஏ?
மேடம் கொஞ்சம் தள்ளுங்க. ஏய் மூ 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 மூ.
உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டு.
ஐயோ பாவம் எரியுங்க.
எரியட்டுமே. இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன? பாத்தீங்களா, ஒத்த எலும்பு வச்சு நெளியறத ஒடிஞ்சிரும்டா.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு? இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
എന്തെങ്കിലും വേണമെങ്കിൽ ഇപ്പൊ മേടിച്ച് കഴിച്ചോളാം. ഇനി ഇതേപോലത്തെ ഭക്ഷണം അടുത്ത കാലത്തൊന്നും കിട്ടിയെന്ന് വരില്ല.
குடும்பமா இது எலக்ட்ரிக் சுடுகாடு.
யாரா அது? ஆம்பளை பொம்பளை அடிப்படி கிடக்குறாங்கண்ணே. அந்த பொம்பளைய தூக்கி வண்டியில ஏத்து, அந்த ஆம்பளை மேல வண்டி ஏத்துறா.
பிக் பாஸ் சீசன் 8 இந்த முறை ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சாயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம். நம்மளும் கிரிஞ்சாவே இருந்திருக்கலாம்.
உன்னை இப்ப நான் பலாருன்னு அறிவேன், மூடின வாங்கி.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரிஞ்சு வேற ஒன்றும் கிடையாது. நீங்க எல்லாம் பார்த்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறீங்க, முண்டமே வேஸ்ட் ஆவாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களால் முடிந்த உதவியை செய்யவும்.